ஓம் நம சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் தங்களுடைய கைகளை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவர்கள் வைத்து கொள்ளும் பொழுது அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சமும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. பொதுவாக ஒரு வீடு சந்தோஷமாகவும் நல்ல ஒரு செல்வ செழிப்போடும் இருப்பதற்கு காரணம் அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் தான். அதே வீடு கஷ்டத்தில் இருப்பதற்கு காரணமும் ஒரு சில பெண்கள் தான். ஒரு வீட்டில் நல்லது கெட்டது நடப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய அந்த சக்தி பார்த்திங்கன்னா பெண்களிடத்தில் தான் உள்ளது. கஷ்டமான சூழ்நிலையிலும் இருக்கக்கூடிய குடும்பத்தை தலை தூக்கி நிறுத்தக்கூடிய திறமையும் சக்தியும் கொண்ட இந்த பெண்கள் தங்களுடைய கைகளை எப்படி வைத்துக்கொண்டு எந்த முறையில் வீட்டில் பூஜை செய்தால் வீட்டில் சுபிட்சம் நிறைவாக இருக்கும் என்பதை பற்றிய சில விஷயங்களை தான் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பதிவை தொடர்ந்து முழுவதுமாக பார்த்து இனிமேலும் உங்களுடைய கைகளை இந்த மாதிரி நீங்கள் பராமரித்து வைத்து கொள்ளும் பொழுது அந்த கையால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது சிறப்பாக முடியும், அது நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, சிம்பிளான ஒரு விஷயந்தான். மருதாணியை பெண்கள் தங்களுடைய கைகளில் இட்டுக்கொண்டாலே அது அவர்களுக்கும் அவர்களுடைய வீட்டிற்கும் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும் என்பது நம்ம எல்லோருக்கும் அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த மருதாணியை பார்த்தீங்கன்னா நம்ம எப்பொழுதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாதத்திற்கு மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமியானது வந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ இந்த இரண்டு நாட்களை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமி வருது பார்த்தீங்களா, இந்த பௌர்ணமி அமாவாசையில் மருதாணியை நீங்கள் வைக்கும் பொழுது அப்போ ஆற்றல் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், அதாவது பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மருதாணியை அமாவாசை நாட்களிலும் பௌர்ணமி நாட்களிலும் பெண்கள் தங்களுடைய கைகளில் கட்டாயம் இட்டுக்கொள்ள வேண்டும். இந்த அமாவாசை பௌர்ணமி இரண்டு தினத்திலையுமே நல்ல நேர்மறையான ஆற்றல் பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் பரவி இருக்கும். இந்த சமயத்தில் பெண்கள் தங்களுடைய கைகளில் மருதாணி இட்டுக்கொண்டு, அதாவது கை சிவந்த நிறத்தில் இருக்கும்போது அந்த கையால் தங்களுடைய வீட்டில் தீபமேற்றி பூஜை செய்யும் பொழுது அந்த பூஜைக்கு பார்த்திங்கன்னா பல மடங்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா அந்த மருதாணி லக்ஷ்மியோட அம்சம். அப்போ அந்த உடலில் லக்ஷ்மியே வந்து அந்த பூஜைகளை செய்யும் பொழுது எந்த இறைவனுக்கு நீங்கள் பூஜை செய்கிறீங்களோ அந்த இறைவன் மனப்பூர்வமாக அந்த பூஜையை ஏற்றுக்கொண்டு உங்கள் குடும்பத்திற்கு சுபிட்சத்தையும் நல்ல பலன்களையும் கொடுத்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் அனைவருமே பெண்கள் எப்பொழுதுமே தங்களுடைய கைகளில் மருதாணி வைத்துக்கொள்வது நல்ல பலனை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் காலங்களில் அந்த உடல் உஷ்ணமானது அதிகரிக்காமல் நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையை கொடுப்பதும் இந்த மருதாணி தான்.
மாதவிடாய் காலங்கள்லையுமே மருதாணி வைத்துக்கொள்வது பெண்களுக்கு அவ்வளவு நன்மையை கொடுக்கும். அதனால் இதை எல்லாத்தையுமே தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். வெறுங்கையாக இருக்க வேண்டாம். மருதாணி வைத்துக்கொள்வது அவ்வளவு அழகு. இந்த கையை பார்க்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அத்தனை ஒரு ஆனந்தம் உங்களுக்கும் ஏற்படும். நீங்கள் ஒரு டிப்ரெஷனாக இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு சஞ்சலம் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த மருதாணியை பார்க்கும் பொழுதே அந்த வண்ணமானது உங்கள் சிந்தனையை தெளிவாக்கி நல்ல முறையில் உங்களுடைய செயல்திறனை கொண்டு வருவதற்கு உதவும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது கையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை மருதாணியில் வரைந்து வைத்து கொள்ளலாம். ஸ்வஸ்திக் சின்னத்தை நம்ம வைத்துக்கொள்வது அவ்வளவு ஒரு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல். நிறைய வடமாநிலத்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஆண்களும் சரி பெண்களுமே சரி தங்களுடைய உள்ளங்கைகளில் இந்த மருதாணியில் ஸ்வஸ்திக் சின்னத்தை போட்டு இருப்பதை நம்மில் சில பேர் பார்த்துருப்போம். இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னம் பார்த்தீங்கன்னா நம்மை துரத்தி வரும் அந்த கஷ்டங்களையும் நாலாபுறமும் சூழ்ந்து வரும் அந்த கஷ்டங்களையும் நம்மிடமிருந்து விலக்கி நேர்மறை ஆற்றலை மட்டுமே நமக்கு கொடுத்து எதிர்மறைகளை நம்மளுடைய உடலிலிருந்து நீக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்திற்கு உண்டு. அதனால் நம்மளுடைய ரைட் ஹேண்டில் வலது கையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வஸ்திக் சின்னத்தை மருதாணியில் வரைந்து வைத்துக்கொள்வது நம்மளுடைய கையில் எப்பொழுதுமே அந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கும். அப்போ நமக்கு ஏற்படக்கூடிய அந்த இன்னல்கள், எதிர்மறையான ஆற்றல்கள் இவற்றில் எல்லாமே நம்ம தப்பித்து கொள்வதற்கு இது ஒரு நமக்கு உறுதுணையாக இருக்கும். இப்போ நிறைய பிரச்சனைகள் நிறைய சூழலில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் பலவாறான பிரச்சனைகள் நடக்குது. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு தான் பார்த்திங்கன்னா அதிகப்படியான அந்த பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. ஏன்னா அவர்கள் முன்னாடி வாழ்ந்த பெண்கள் மாதிரி இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பல விஷயங்களை மறந்ததுனால தான் நமக்கு இவ்வாறான கஷ்டங்கள் ஏற்படுது. அதனால் யார் எப்படி என்ன நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நம்மளுக்கு எப்பொழுதுமே நன்மை நடக்கணும்னா நம்ம மற்றவர்கள் கூச்ச ஏதாவது பார்த்து நம்மளை ஏதாவது கூச்சப்படுவாங்களா அப்படிங்கிற அந்த கூச்ச சுபாவத்தோடு நம்ம எதையும் செய்யக்கூடாது. நம்மளுடைய நன்மைக்கு நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் நினைத்துக்கொள்ளுங்க. இப்போ பெரிய பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ உள்ள காலகட்டத்தில் குங்குமம் திருநீறு கூட பூச மாட்டாங்க. ஏன்னா அவங்க கூட இருக்கிறவங்க பூச மாட்டாங்க, இவங்க பூசும் பொழுது அவங்கள ஏதாவது நினைத்து விடுவாங்களோ அப்படின்ட்டு அப்படி இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நெற்றி நிறைய திருநீர் பெண்கள் கட்டாயம் நெற்றியினுடைய புருமத்திலும், திருமணமான பெண்கள் நெற்றியினுடைய அந்த வகிட்டிலையுமே நெற்றியினுடைய அந்த மேலே வகிட்டிலையுமே குங்குமம் இட்டுக்கொள்வது அவர்களுக்கு நன்மை.
யாரும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பொறாமை பார்வை, எதிர்வினை பார்வைகளில் அவர்களை இந்த கண் திருஷ்டிகள் கூட அண்டாத அளவிற்கு இவைகள் நல்லா பாதுகாக்கும் அப்படிங்கிறது. அதனால் கட்டாயம் இதை எல்லாமே பின்பற்றி கொண்டு வாருங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலுமே இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொண்டு வரும் பொழுது தான் உங்களுக்கு எப்பொழுதுமே அது நேர்மறையான ஆற்றலையும் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் கொடுக்கும் அப்படிங்கிறது. உங்களால் முடிந்தால் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு ரொம்ப மருதாணி பிடி வைக்கிறது பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் வாரந்தோறும் வருகின்ற அந்த வெள்ளிக்கிழமையில கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்து கொண்டு வருவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தினத்தன்று வாரந்தோறும் மருதாணி அரைத்து அந்த விழுதில் பிள்ளையார் பிடித்து, அதாவது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைப்பது போல் இந்த மருதாணியிலையுமே பிள்ளையாரை பிடித்து வைத்து மகாலட்சுமி தேவியின் பாதங்களில் அந்த நம்ம பிடித்து வைத்த அந்த பிள்ளையாரை முன்பு வைத்து வழிபாடு செய்வதும் வீட்டிற்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. நம்ம ஏதாவது ஒரு விசேஷ நாட்கள் வருதுன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடைகளில் விற்கிற கோன்களில் நம்ம வைத்துக்கொள்ளலாம். ஆனால் நம்மளே அரைத்து அந்த இலையை அரைத்து மருதாணி இலைகளை அரைத்து வைத்து கொள்வது தான் மிகவும் நல்லது. குறிப்பாக இந்த அமாவாசை பௌர்ணமியில் சொன்ன தினங்களில் பெண்கள் கட்டாயம் கைகள் மருதாணி இலைகளை பறித்து அரைத்து வைத்து சிவந்த நிறத்தில் இருக்க வேண்டும். அப்படி என்றால் அமாவாசை பௌர்ணமி வருவதற்கு முந்தைய நாளிலேயே இந்த மருதாணியை நீங்கள் உங்களுடைய கைகளில் வைத்து கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதாவது நாளைக்கு பௌர்ணமி ஆரம்பிக்குது, இல்லை இன்றைக்கி சாயந்தரம் பௌர்ணமி திதி திதியானது வரவிருக்கிறதுனா காலையிலேயே நீங்கள் அதை ஏற்பாடு பண்ணி கையில் வச்சுக்கொள்வது நல்லது. கண்ட கண்ட விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுவதை விட்டுட்டு இந்த மாதிரியான பயனுள்ள விஷயங்களில் ஈடுபடுவது உங்களுடைய வீட்டிற்கும் உங்களுடைய கணவர் செய்யக்கூடிய அந்த செயலுக்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இது இருக்கும். முடிந்தால் பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி இலைகளோடு ஒரு லவங்கத்தையும் சேர்த்து அரைத்து இட்டுக்கொண்டால் வீட்டில் பண கஷ்டம் வருவதையும் குறைக்கலாம். சிவந்த அழகான லட்சுமி கடாசம் பொருந்திய இந்த கைகளில் உங்களுடைய வீட்டில் அமாவாசை தினத்தன்று பௌர்ணமி தினத்தன்று தீபமேற்றி பூஜை செய்து வந்தாலே கஷ்டங்கள் விலகும், லட்சுமி கடாசம் பெருகும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் அனைவரும் இந்த விசேஷ நாட்களில் விளக்கேற்ற போகிறீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய கைகளில் மருதாணி அந்த சிவந்த அந்த வண்ணம் இருப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கோவில் குளங்களுக்கு செல்வதால் இருந்தால் கையில் அழகாக மருதாணி இட்டுக்கொண்டே செல்லுங்கள். பெண்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் சந்தோஷத்தையும் சேர்த்து தரக்கூடிய சக்தி இந்த மருதாணிக்கு மட்டும்தான் உண்டு என்பது நியதி. நம்பிக்கையோட மருதாணியை வைத்துக்கொண்டு எப்பொழுதுமே பெண்கள் இருப்பது மிகவும் நல்லது. அது உடல் சூட்டையும் குறைக்கும். மாதவிடாய் காலத்தில் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத அந்த வலி, உடல் சூட்டு இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு கட்டுப்படுத்தக்கூடியதாக இந்த மருதாணி இருக்கின்றது. இதை பார்க்கும் பொழுதே நம்ம அந்த நேரத்தில் என்ன ஒரு மனநிலையில் சோகமாக இருந்தாலுமே நம்மளுடைய கையில் உள்ள அந்த மருதாணியை பார்க்கும் பொழுதே நம்ம முகத்தில் நல்ல ஒரு புன்னகை ஏற்படும். அந்த வலிகளை மறந்து நல்ல ஒரு அந்த மன சூழ்நிலையை நமக்கு ஏற்படுவதற்கு இந்த மருதாணி நமக்கு உதவிகரமாக இருக்கும். மருதாணி வைத்திருக்கும் கையால் பார்த்தீங்கன்னா யாரையும் நம்ம அடிக்கக்கூடாது, கை ஓங்கக்கூடாது, வீட்டில் மங்களகரமான பொருட்களை உங்களுடைய கையால் போட்டு உடைக்கக்கூடாது. மருதாணி வைத்திருக்கும் பெண்கள் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா கோபப்படக்கூடாது. தன்னடக்கம் இல்லாமல் கோபப்பட்டு வீட்டில் இருக்கும் பொருட்களை அந்த கையால் தூக்கி போட்டு உடைக்கக்கூடாது. இப்படி போடும்பொழுதே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டை விட்டு ஓடி சென்று விடுவாள். மூதேவி வாசம் தான் நம்ம வீட்டில் திரும்ப வீச ஆரம்பித்துடும். அதற்கப்புறம் நமக்கு கஷ்டங்கள் தான் நிறைய வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ திருமணமாகாத பெண்களும் சரி ஆண்களுமே சரி பல தோஷங்கள் இருக்குது, இப்படி திருமணங்கள் தடைபட்டு கொண்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மருதாணியை வச்சு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுதும் உங்களுடைய திருமணமானது விரைவில் கைகூடும் அப்படிங்கிறதான். அது என்ன என்பதையும் முதல்ல பார்த்துடலாம். பெண்களுக்கு முதல்ல நம்ம பார்த்துடலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வியாழக்கிழமை என்று தான் செய்யணும். வியாழக்கிழமை என்று பார்த்தீங்கன்னா மருதாணி செடியிலிருந்து அந்த இலைகளை பறித்து கொண்டு உங்கள் வீட்டிற்கு நீங்கள் வர வேண்டும். உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் எடுத்து இந்த மருதாணியை கூட நம்ம கொண்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சுத்தமான சொம்பில் நல்ல தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மருதாணி இலைகளை உருவி அந்த தண்ணீரில் போட்டு விடுங்கள். வியாழக்கிழமை இரவு இந்த சொம்பு தண்ணீரை பார்த்தீங்கன்னா தயார் செய்து உங்கள் வீட்டு பூஜை அறை இருக்கும் பார்த்தீங்களா, அங்கு வைத்து விடுங்கள். இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா அந்த திருமணமாகாத பெண்களோ இல்லாட்டி அவர்களுடைய தாயாரோ இந்த வேலையை செய்து முடிக்கலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முழுவதுமே மறுநாள் வரை பார்த்தீங்கன்னா அது அந்த பூஜை அறையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் மறுநாள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்று உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். திருமணமாகாத பெண்ணையும் கூட கட்டாயம் பார்த்தீங்கன்னா அழைத்து செல்லுங்கள். மறக்காமல் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கும் இந்த மருதாணி இலை தண்ணீரையும் எடுத்து செல்லுங்கள். எல்லா கோவிலுக்குமே அம்மனுக்கு காலையில் அபிஷேகம் நடக்கும். அந்த டயத்தில் நம்ம கண்டிப்பாக போகணும். அப்போது அந்த குருக்களிடம் சொல்லி திருமணமாகாத பெண்களின் கையால் இந்த சொம்பு தண்ணீரை அம்பாளுக்கு கொடுக்க சொல்லுங்கள். குருக்கள் பெற்றுக்கொண்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் அபிஷேகத்தின் போது அம்மனுக்கு ஊற்றி விடுவார். வாரந்தோறும் ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் இந்த மருதாணி கலந்த தண்ணீரை திருமணமாகாத பெண்ணின் கையால் அந்த அம்மனுக்கு அபிஷேகமாக கொடுக்கும் பொழுது திருமணமாகாத பெண்களுக்கு ஐந்தே வாரத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் பேசி முடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஒருவேளை உங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, உங்கள் ஊர் கோவிலில் இப்படி நீங்கள் கொடுக்கும் இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று இரண்டு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு அகல் விளக்கிலும் இரண்டு மருதாணி இலைகளை போட்டு திரி போட்டு தீபமேற்றி அம்பாளுக்கு முன்பாக வைத்துவிட்டு மனதார திருமணம் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த திருமணமாகாத பெண்கள் இந்த தீபத்தை திருமணமாகாத பெண்கள் அந்த குறிப்பிட்ட பெண்ணின் கையால் தான் ஏற்ற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் என்றால் விநாயகர் கோவிலுக்கு அதாவது அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். இரண்டு மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த இரண்டு விளக்குகளுக்கும் இரண்டு இரண்டு மருதாணி இலைகளை போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். ஐந்தே வாரங்கள் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றி வர திருமணமாகாத ஆண்களுக்குமே பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் திருமண யோகம் கூடி வரும். ஆண்கள் இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அல்லது புதன்கிழமைகளில் செய்யலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா மேல் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். கட்டாயம் அதில் பலன் இருக்கும். நம்ம நம்பிக்கையோட முதல்ல இந்த விஷயத்தில் ஈடுபடணும். வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா மருதாணி உங்கள் கைகளில் நீங்கள் வைத்துக்கொண்டே வருவது இன்னும் ஒரு சூப்பரான விஷயந்தான். உங்களுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி தேவியோட அருளானது கிடைத்து கொண்டே இருக்கும். பெண்கள் மட்டும்தான் மருதாணி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆண்களுமே கூட சேர்த்து வைக்கலாம். அவர்களுக்குமே அது நன்மை அளிக்கக்கூடியது தான். அதனால் ஆண்கள் பெண்கள் என இரு வாழருமே கைகளில் மருதாணி வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. எப்பொழுதுமே இயற்கையான முறையிலேயே அரைத்து கொண்டு அதை பயன்படுத்துங்க. ரவுண்ட் ரவுண்டாக கைகளில் பார்த்தீங்கன்னா அழகாக அப்படி வைத்தே பழகுங்க. எப்போதாவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இப்படின்னு நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா அந்த நேரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா மருதாணி கோன் வாங்கி நீங்கள் டிசைன் டிசைனாக வச்சுக்கலாம். மற்ற நேரங்களில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் இப்படி நீங்கள் அரைத்து வைத்து கொண்டாலே அது சிறப்பான விஷயமாக இருக்கும். ஏன்னா நம்ம அப்படி வைப்பதை காட்டிலுமே இப்படி வைப்பது தான் நமக்கு பல வழிகளில் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த முறையை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே வாருங்கள். ஏதோ ஒரு கட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கை முறை எல்லாமே நம்ம வாழ்வதற்கான வழிமுறைகளை இதை அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.